வணக்கம் நேயர்களே, செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் அழைக்கிறோம். நமக்கு கிடைக்கிற செய்திகள் எல்லாமே இந்த சார்பு ஊடகங்கள் மூலமா தான் பெரும்பாலும் வருது. அந்த சார்பு ஊடகங்கள் வந்து செய்திகளை அவங்களுக்கு பிடித்த கோணத்துல தான் நமக்கு வழங்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்கிறது, அதுல 2 தீவிரவாதிகள் செத்து போயிடுறாங்க, ஒரு இராணுவ வீரரும் மரணம் அடைஞ்சிடுறாரு. உடனே இந்த சார்பு ஊடகங்கள்லாம் தீவிரவாதிகள் வீர மரணம், ராணுவ வீரர் பலி, தீவிரவாதிகள் வீர மரணமா,
வீரமரணம்.
இந்த மாதிரி தவறுகள் இவங்க தெரிஞ்சே செய்யறாங்க. சோ இந்த செய்தி மூலம் நிகழ்ச்சி மூலமாக இந்த உண்மைத்தன்மை, மறைக்கப்பட்ட உண்மைத்தன்மையை வெளிக்கொணர்றதுக்கு ஒரு சிறிய முயற்சி நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் ராமானுஜம், என்னுடன் என்னோட நண்பர் ரவிசங்கர் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம். டிஆர்சி நேயர்களுக்கு செய்தி மூலம் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நம்ம பாரத தேசம் வந்து ஆன்மீக பூமி, பக்தி இதனோட அடிநாதம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த அமர்நாத் யாத்திரையில 15 நாள்ல லட்சக்கணக்கான மக்கள் அந்த கடுமையான பயணம் மேற்கொள்றாங்க. அத பத்தி சொல்லுங்க சார்.
ஆமா சார், நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. இப்ப நடைபெற்று வரும் அமர்நாத் யாத்திரையில் 15 நாள்ல பனிலிங்கத்தை தரிசிக்க 3 லட்சம் பேர் இது வரைக்கும் வந்திருக்காங்க. இந்த அமர்நாத் யாத்திரையானது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது. அந்த அமர்நாத்தில் உள்ள பனிலிங்கத்தை தரிசிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து இந்தியாவில் வராங்க. இந்த வருஷம் ஜூன் 28ஆம் தேதி ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஜூலை 13 முடிய 3 லட்சம் பக்தர்கள் இதுவரைக்கும் அமர்நாத் வந்து அந்த பனிலிங்கத்தை தரிசனம் பண்றாங்க. இன்னும் ஒரு மாசத்துக்கு மேல் இந்த யாத்திரை நடைபெற உள்ளது. ஆகஸ்ட் மாசம் 19ஆம் தேதி வரை நடக்க போறது. ஸோ அதனால மற்ற ஆண்டுகள்லாம் விட அதிகமான பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு இப்போ கடந்த 7 வருஷத்துல எவ்வளவு பேர் வந்தாங்கன்னு சொல்றேன் பாருங்களேன். 2016ல 2.21 லட்சம், 2017ல 2.6 லட்சம், 2018ல 2.85 லட்சம், 2019ல 3.43 லட்சம் பக்தர்கள் வந்திருக்காங்க. 2020 2021ல கொரோனானால யாரும் அங்க போக முடியல. 2022ல 3.4 லட்சம், போன வருஷம் 2023ல 4.5 லட்சம் பேர் வந்திருக்காங்க. இந்த வருஷம் ஆகஸ்ட் 19 வரைக்கும் இருக்கிறதுனால கண்டிப்பா அதை விட அதிக பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம் சார்.
இன்னொரு விஷயம் கூட சார், இதுல இந்த அமர்நாத் யாத்திரை முடிஞ்ச உடனே தான் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு தேர்தல் அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு செய்தி கூட வந்திருக்கு.
வா வா வா, சரி சரி சரி. எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், சுருக்கமா நீங்க எனக்கு சொல்லணும். அதாவது 3 மணி நேரம் தண்ணீர் அருந்தாமல் பார்லிமெண்டில் பேசக்கூடிய பிரதமர் மோடியை பார்லிமெண்டில் 13 முறை தண்ணீர் குடிக்க வைத்தவர் எங்கள் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு ஆர் ராஜா பெருமிதம் அடைந்திருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த திமுக காரங்க எப்பவுமே தங்கள் முதுகில தாங்களே தட்டிப்பாங்க. ஏன்னா மற்றவங்க யாரு சொல்ல முன்னாலே நாங்க அப்படி இப்படின்னு, இதையே நீங்க சொன்னதையே கொஞ்சம் மாத்தி கூட நாங்க மோடிக்கே தண்ணி காமிச்சிட்டோம் பாத்தீங்களா அப்படின்னு கூட சொன்னாலும் சொல்லலாம்.
ஆமா ஆமா,
அதாவது அவரை புகழற மாதிரி வஞ்ச புகழ்ச்சி பண்றாங்களாம். அவர் மாதிரி யோகா பண்ண முடியாது, அவர் மாதிரி உடலை ஆரோக்கியமா வச்சுக்க முடியாது, அவர் மாதிரி மணிக்கணக்கா பேச முடியாது, தண்ணி குடிக்காம இருப்பாரு. ஆனா அவரை நாங்க 13 முறை அவர் தண்ணி குடிச்சதுக்கும் இவங்க வந்து அரசியல் பண்றதுக்கும் என்ன சார் சம்பந்தம்? சின்ன பிள்ளைத்தனமா பாலக் புத்தின்னு அவர் சொன்னது கரெக்டா இருக்கு இவங்களுக்கு.
சிறுபிள்ளைத்தனம் தான் சார், சிறுபிள்ளைத்தனம் தான்.
அதேதான் அதேதான்.
உங்க 40 இவங்க இருக்கீங்க எம்பி, என்ன கன்ஸ்ட்ரக்டிவா பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க.
ஒண்ணும் ஒண்ணு இல்ல. இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா பண்றது சார். அப்புறம் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில சரணடைஞ்ச ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து அவரை என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டாங்களாம்.
சொல்லுங்க
ஆனா இவங்க போலீஸ் தரப்புல அவர் தப்பிக்க முயன்றார். சரணடைஞ்சவன் எப்படி சார் தப்பிக்க முயல்வான்? எனக்கு புரியல. அது என்ன சார் டீடைல்ஸ் அது?
சரி. அதுவும் அவர் வந்து போலீஸ் கஸ்டடியில இருக்கார். போலீஸ் கஸ்டடியில இருக்கிறச்ச உங்களை தாக்கினாரா? அவர்கிட்ட ஏதாவது வெப்பன்ஸ் இருந்ததா? எப்படி போலீஸ் கஸ்டடியில இருக்கிறச்ச அவர்கிட்ட வெப்பன்ஸ் இருக்க முடியும்? எல்லாம் பெரிய ஒரு மிசரி சார். அதாவது
என்னத்தையோ மறைக்க ட்ரை பண்றாங்க சார், எதையோ மறைக்கிறாங்க.
ஆமா, இந்த தமிழக பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்க கொலை செஞ்சிருக்காங்க இல்லையா, அதுல வந்து முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட திருவேங்கடத்தை போலீசார் இன்று காலையில் ஜூலை 14 சுட்டுக் கொன்றனர். கடந்த வாரம் ஜூலை 5ஆம் தேதி தமிழக பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை ஒரு கும்பல் வந்து வெட்டி கொண்டிருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். இதுல பல பேர் வந்து சரணடைஞ்சாங்க. இந்த மாதிரி சமயத்துல இன்னைக்கு போலீஸ் கஸ்டடியில உள்ள, ரொம்ப முக்கியம் இது, போலீஸ் கஸ்டடியில் உள்ள திருவேங்கடத்தை ரவுடி, அவர் திருவேங்கடங்கிற ரவுடிய அவர் வந்து போலீசாரை தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து பாதுகாப்பு நலன் கருதி ரவுடியை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். இதை வந்து உயர் அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இதை வந்து போலீஸ் தான் சார் சொல்லணும் எப்படின்னு. சரி, எனக்கு உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் சார். அதாவது ராகுலுக்கு அதிகரிக்கும் மீடியா முக்கியத்துவம் பற்றி மமதா பானர்ஜி கடும் கோபத்தில் இருக்கிறார். மும்பையில் இந்தி கூட்டணி தலைவர்களிடம் மமதா பானர்ஜி புகார் செஞ்சிருக்கார் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி உண்மையா? இதை பத்தி சுருக்கமா சொல்லுங்க.
இந்த இந்தி கூட்டணியில இருக்கிற ஒற்றுமை, அதுல வேற ஒற்றுமை இருக்கானே சந்தேகம் தான். தட்டி விட்டா விழுந்துற மாதிரி இவங்க வந்து கூட்டணின்னு சொல்லிக்கிட்டே 1000 குழப்பம் அதுல. இதுல வந்து ராகுல் காந்தியை வந்து அவங்க லீடர் ஆஃப் ஆப்போசிஷனா தேர்ந்தெடுத்தனால அவர் பார்லிமெண்ட்ல பேசும்போது இந்த மீடியாவெல்லாம் அவரை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. அதனால பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயும் வெளியிலையும் ராகுல் காந்திக்கு நிறைய கவரேஜ் கிடைக்குது அப்படின்ட்டு இவங்க மம்தா பானர்ஜிக்கு கோபம் வந்துடுது. அவங்க இன்னைக்கு அம்பானி வீட்டு திருமணத்தை அட்டன் பண்றதுக்காக மும்பை போயிருக்காங்க. சரி, அந்த திருமணம் முடிஞ்சிட்டு போய் இவங்க இந்தி கூட்டணி உத்தவ் தாக்கரே, அப்புறம் சரத் பவார், அப்புறம் இந்த யூபியில இருக்கார் இல்லையா சமாஜ்வாதி கட்சி அகிலேஷ், அவங்களெல்லாம் மீட் பண்ணி அங்க போய் புலம்பி இருக்காங்க. அது எப்படி ராகுல் காந்திக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? அவர் என்ன பண்ணாரு இந்த இந்தி கூட்டணியோட வெற்றிக்கு? இப்ப வெஸ்ட் பெங்கால்ல நான் தான் எல்லாமே பண்ணியிருக்கேன், வெஸ்ட் பெங்கால்ல ராகுல் காந்தி கான்ட்ரிபியூஷன் 0, தமிழ்நாட்டுல அவரோட கான்ட்ரிபியூஷன் 0, மகாராஷ்டிராவுல 0, யூபிலையும் 0. ஆனா கூட அவருக்கு எப்படி இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு புலம்பி இருக்காரு. இதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணுமா?
இதை வந்து அப்ப இந்திய கூட்டணிக்கு எச்சரிக்கை மணி அடிக்கிறதா, அது உடையும்னு இவங்க சொல்றாங்க இல்லையா, என்டிஏ கூட்டணி உடைந்துரும், என்டிஏ கூட்டணி உடையும், கவர்மெண்ட் கவுந்துரும்.
அதேதான்
ஆனா
இவங்கதான் உடைச்சிட்டு இருக்காங்க.
சரி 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 சொல்லுங்க சார்.
இது விஷயமா நான் வந்து ஸ்டாலின் கிட்ட பேச போறேன், கனிமொழி கிட்ட பேச போறேன்னு வேற சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சார்.
மறுபடியும் மறுபடியும் சிறுபிள்ளைத்தனம்.
அப்புறம் அதேதான் ராகுல் காந்தி மட்டுமல்ல, பாலக் புத்தி எல்லாருக்கும் இருக்கு. அப்புறம் சார், உச்ச நீதிமன்ற நீதிபதி பாவம் வந்து ஆறுகள் வறண்டு போறத பத்தி ரொம்ப ஆதங்கப்பட்டிருக்காரு. அது எந்த விஷயமா சார் ஆதங்கப்பட்டிருக்காரு?
சார், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஜதீந்தர் ஜெய்சீமா அவர் எழுதிய காலநிலை மாற்றம் கொள்கை, சட்டம் மற்றும் நடைமுறை அந்த புத்தகத்துடைய வெளியீட்டு விழால புது டெல்லியில நடந்தது சார் நேத்திக்கு. இதுல உச்ச நீதிமன்ற நீதிபதி சஞ்சய் கரோல் அப்படிங்கிறவர், அவர் தான் சிறப்பு விருந்தினர். அவர் அப்ப பேசும்பொழுது என்ன சொல்றார்? உயரும் வெப்பநிலை மற்றும் மனிதர்களின் தேவையில்லாத நடவடிக்கைகளால் நீண்ட ஆறுகளின் பல்வேறு பகுதிகள் வறண்டு வருகின்றன. இமயமலையில் உருவாகும் சட்லஜ் நதி பாயும் பகுதிகளில் பல்வேறு அணைகள் கட்டப்படுவதால் இறுதியில் அது ஓடையாக மாறியுள்ளது. எது? சட்லஜ் நதி. காலநிலை மாற்றம் நாட்டின் விவசாயத்துறையை கடுமையாக பாதித்திருக்கிறது. விவசாயத்துறையின் வளர்ச்சி நாட்டின் நதிகளுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது. ரசாயன உர முறைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் விவசாய வளர்ச்சிக்கு எதிராக உள்ளன. அதே சமயத்துல ஆறுகள், தாவரங்கள், விலங்கினங்கள் மற்றும் சமூகத்தின் பரந்த வலையமைப்பை பருவமழை முறைகளின் மாற்றங்கள் கடுமையாக பாதித்திருக்கு இப்படின்னு அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்றார். அவர் இன்னும் என்ன சொல்றார்? சுற்றுச்சூழல் சட்டங்கள், பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகள், பின்பற்ற வேண்டிய நவீன நடைமுறைகள் குறித்து எல்லோருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது காலத்தின் தேவையாக உள்ளது அப்படின்னு ரொம்ப அருமையா பேசியிருக்கார் சார். ரொம்ப அருமையா பேசியிருக்கார்.
தேவையான.
எனக்கு உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் சார். காங்கிரஸ் மூத்த தலைவர் அபிஷேக் மனு சிங்வி ஒரு வழியாக ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு. விரைவில் வெளியாக இருக்கும் அறிவிப்பு, அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
இந்த காங்கிரசின் மூத்த தலைவர் அபிஷேக் மனு சிங்வி அவர் வந்து நம்ம சொல்லணும்னா ஒரு இலவு காத்த கிளி. ஒரு காலத்துல அவர் காங்கிரஸ் எம்பியா இருந்தாரு, ரெப்ரசன்டிங் வெஸ்ட் பெங்கால். ஆனா அவருக்கு அதுக்கப்புறம் சான்ஸ் கொடுக்கல.
சரி.
அவர் வந்து இந்த எதிர்கட்சி தலைவர்கள் மேல இருக்கிற கேசுகள் எல்லாம் அவர் தான் ஆஜராறார். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் லாயர் அவரு, கோடிகள் வாங்கிட்டு தான் ஆர்கியூ பண்றாரு. இப்ப சமீப காலமா இந்த கெஜ்ரிவாலுக்காக அவர் தான் ரொம்ப ஆர்கியூ பண்றாரு. ஆர்கியூ பண்ணும்போது ஃபீஸையும் வாங்கிட்டு இன்னொரு கோரிக்கை வைக்கிறாரு, என்ன ராஜ்யசபா எம்பி ஆக்கிடுங்க அப்படின்னு.
வாவ்.
அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து அவரை ஹிமாச்சல் பிரதேஷ்ல அவரை கண்டெஸ்ட் பண்ண சொல்லிட்டு, ஆனா பிஜேபி கிட்ட தோத்து போயிட்டாரு.
நம்ம ஊர்ல ஒரு நடிகர் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணி கொடுத்துட்றேன், ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்கன்னு கேட்கிறாரு.
அதேதான் அதேதான், அதே மாதிரிதான்.
அதே மாதிரியா?
ஆமா, ஹிமாச்சல்ல தோத்துட்டாரு அவரு. இப்ப அதனால அடுத்த அட்டெம்ப்ட் என்ன பண்ணாருன்னா, ஆப் கிட்ட போய் எனக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுன்னு கேட்டிருக்காரு. ஆப் என்ன பண்ணாங்கன்னா, கெஜ்ரிவால் அந்த சுவாதி மாலிவால ரிசைன் பண்ண சொல்லிட்டு அந்த இடத்துல இவரை கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஆனா அது வேற மாதிரி போயிடுத்து. அது சுவாதி மாலிவால அவர் உதவியாளர் அடிச்சு கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு, அது நடக்கல. அதனால இப்ப ஒரு சான்ஸ் வந்திருக்கு. இந்த பிஆர்எஸ் கட்சியை சேர்ந்த ஒரு ராஜ்யசபா எம்பி, அவர் வந்து கேசவ் ராவ் அப்படின்னு தெலுங்கானா, அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு அவருக்கு இதுல சேர்ந்துட்டாரு, போய் காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாரு. ஆனா ராஜ்யசபா எம்பி அவர் ஜாயின் இது பண்ணிட்டார். அவருக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கு. அதனால இவர் உடனே போய் காங்கிரஸ் தலைவர்கள்ட்ட எனக்கு அந்த சீட்டை வாங்கி கொடுங்க அண்ட் காங்கிரஸ் மேலுன்னு ஒத்துன்னு தான். அதனால மோஸ்ட்லி இவர் இலவு காத்த கிளியோட கனவு நனவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடிய சீக்கிரம் அறிவிப்பு வரலாம் சார். அப்புறம் விரிவா
சோ பதவி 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 அதுதான் முக்கியம்.
அதேதான் அதேதான்
மக்களுக்கு சேவையெல்லாம் கிடையாது.
கோர்ட்டுக்கு வாதாடுற ஃபீஸ் தனி, இது வந்து அது கேஷ், இது கைண்ட்.
கைண்ட்.
அப்புறம் சார், இந்த ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு அமெரிக்க தேர்தல் பிரச்சாரத்துல.
ஆமா சார், ஆமா சார்,
ரொம்ப நேரோவா தப்பிச்சிருக்காரு trump சூடு.
ஆமா
trump என்ன சார் ஆச்சாங்க?
சார். பென்சில்வேனியால அங்க பிரச்சாரம் நடக்கிறது சார். இப்ப அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறது இல்லையா, அங்க பென்சில்வேனியால பிரச்சாரத்துல trump வந்து பேசிட்டு இருக்கார். அப்போ திடீர்னு ஒரு நபர் வந்து துப்பாக்கியால சுட்டிருக்கார். சுட்டதுக்கு அப்புறம் மருத்துவமனையில் இவர் கிடுகிடுன்னு கொண்டு போய் அட்மிட் பண்ணிருக்காங்க. அட்மிட் பண்ணி அவர் காதை கிழிச்சுண்டு போயிடுச்சு சார். அவ்வளவுதான், உயிருக்கு ஆபத்து இல்லை.
ம் ம்
ஸோ மருத்துவமனையில் அட்மிட் பண்ணாங்க. அங்கே சிகிச்சைக்கு பிறகு தனி விமானம் மூலம் இவர் நியூ ஜெர்சிக்கு போய் சேர்ந்துட்டார். யாரு?
ம்
trump. இவரை சுட்ட அந்த நபர் வந்து அவர் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவர் தாமஸ் மேத்யூ குரூக்ஸ்னு பேரு சார். ஒரு இளைஞர், 20 வயசு சார்.
ம்
அவர் என்ன பண்ணிருக்கார், trump இருந்த மேடையிலிருந்து கொஞ்சம் தொலைவில் உள்ள கட்டடம் ஒன்றின் மேற்கூரையில் இருந்தபடி அங்கேருந்து சுட்டிருக்கார் சார். குறி தப்பியதால் குண்டு ட்ரம்ப்புடைய காதை உரசி சென்றது. இதனை உணர்ந்து trump என்ன பண்ணிருக்கார், உடனடியா கீழே அப்படியே குனிஞ்சு உட்காந்துட்டார். உட்காந்துட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாரும் அவரை சுத்தி வளைச்சுட்டாங்க.
ம்
இந்த தாமஸ் மேத்யூ குரூசங்கர் பென்சில்வேனியால வேலை செய்யறார். தாக்குதல் நடந்த பொழுது கொஞ்சம் கூட அதனால பேனிக் ஆகாம ரத்தம் கொட்டிட்டு இருக்க அந்த காதுல பட்ட அடியில, அதையும் அப்ப கூட trump என்ன பண்றார், அப்படி கையை உயர்த்தி காட்டி உடனே அவருடைய ட்ரம்ப்புடைய ஃபாலோவர்ஸ் எல்லாரும் இந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி கைத்தட்டி ஆரவாரம் பண்ணிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து தகவல் வெளியானதும் சமூக வலைதளங்கள்ல trump குறித்த ஹேஷ்டேக் போட்ட வைரல் ரொம்ப இதுவாக வந்திருக்கு, அதிகமாக வந்திருக்கு. ஜப்பான் முன்னாள் பிரதமர் ஷின்ஜோ அபே, அது மாதிரி மற்ற உலக தலைவர்கள் எல்லாருமே இந்த துப்பாக்கி சூடு பற்றி அவங்களுடைய கருத்துக்களை பரவிட்டு வந்திருக்காங்க. பிரச்சார கூட்டத்தில் இருந்தவர்களை அளித்த பேட்டி இரத்த குவாயத்துடன் இருக்கும் trump குறித்த புகைப்படங்களை பதிவிட்டு வருகிறார்கள். இதனால் எக்ஸ் வலைத்தளத்தில், அதாவது முந்தி வந்து ட்விட்டர் அப்படின்னு எக்ஸ் வலைத்தளம், பிரசிடென்ட் trump shooter ஆகிய ஹேஷ்டேக்குகள் ட்ரெண்டிங்ல வந்துட்டு இருக்கு.
ட்விட்டர்.
trump மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு செய்தியை உலக அளவில் பேசும் பொருளாக உள்ளது. அனைத்து ஊடகங்களும் இது குறித்த தலைப்புச் செய்தியாக வெளியாகி உள்ளது. சம்பவம் நிகழ்ந்தது எப்படி? trump பாதுகாப்பு அமெரிக்க உளவு அமைப்பான FBI பேட்டி. இதற்கு முன்னர் துப்பாக்கிச் சூட்டுக்கு ஆளான அமெரிக்க தலைவர்கள் யார் யார், இதெல்லாம் செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன சார்.
ஆமா, நிறைய பேர் இருக்காங்க.
சார், எனக்கு உங்ககிட்ட ஒரு விரிவான செய்தி கேட்கணும் சார். அதை நீங்க கொஞ்சம் விரிவா எனக்கு சொல்லணும். என்னன்னால், பயிற்சி IAS அதிகாரி பூஜா கேட்கர் அவர் மீது குவியும் அடுத்தடுத்த புகார்களின் பின்னணி என்ன, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அதாவது டாக்டர் பூஜா கேட்கர் அப்படிங்கிறவங்க MBBS படிச்சவங்க. அவங்க UPSCல வந்து 821வது ரேங்க் பாஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து மகாராஷ்டிரா கேடர்ல பூனேல டெப்டி கலெக்டரா அப்பாயிண்ட் பண்ணாங்க இப்ப ரீசெண்டா. ஆனா அவர் மேல ஏகப்பட்ட புகார். அதாவது தனது தனிப்பட்ட ஆடி கார்ல மகாராஷ்டிரா கவர்மெண்ட் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காரு. அப்புறம் நீலம் சிவப்பு சைரன் விளக்கு அந்த கார்ல, அபிஷியல் கார்ல மட்டும்தான் அது பண்ணணும். இவங்களோட தனி Audi car which is registered in the name of some construction company, அந்த கார் மேல 21,000 ரூபாய் அபராதம் பெண்டிங் இருக்கு. அந்த கார்ல வந்து இவங்க ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, யூபிஎஸ்சில இவங்க OBC நான் கிரீமி லேயர் அப்படின்னு டிக்ளேர் பண்ணி தான் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் கிரீமி லேயர்னா ஆண்டு வருமானம் 8 லட்சம் இருக்கணும். ஆனா இவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த குடும்பத்துக்கு 60 கோடி ரூபாய் சொத்து இருக்காம்.
ஆமா,
எத்தனையோ விவசாய நிலங்கள், அடுக்குமாடி கட்டடங்கள் எல்லாம் இவருக்கு இருக்காம். அது ஒரு குற்றச்சாட்டு.
ஓகே,
இன்னொன்னு, இவங்க மாற்றுத்திறனாளி சலுகை வேற வாங்கியிருக்காங்க இந்த யூபிஎஸ்சில. அதாவது 40% வந்து விசிபிள் டிசபிலிட்டி கண்ணு, ஆமா, அது கூட சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க வந்து அந்த அப்ளை பண்ணும்போது அதை வெரிஃபை பண்ண டாக்டர்ஸ் ஒரு கமிட்டி வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட வெரிஃபிகேஷனுக்கு போகாம 6 முறை ஏமாத்தி இருக்காங்க. ஏன்னா இவங்க உண்மையிலேயே அது 40% டிசபிலிட்டி இருக்கான்னு. அது மட்டும் இல்ல, கூடுதல் கலெக்டர், அடிஷனல் கலெக்டரோட
ஒரே நிமிஷம். அப்படி இவங்க போகவே இல்லைன்னால் டாக்டர்ஸ் சர்டிபிகேட் கொடுத்திருக்க முடியாது.
இல்ல இல்ல
அப்படி இருக்கும்பொழுது எப்படி அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தாங்க?
இல்ல இல்ல சர்டிபிகேட் ஏற்கனவே வாங்கியிருப்பாங்க சார்.
ஓ, வாங்கிட்டு. ஓகே ஓகே.
ஆமா ஆமா, அதை வச்சுதான் அப்ளை பண்ணிருப்பாங்க.
Okay okay.
ஆனா இவங்க இது பண்ணும்போது வெரிஃபிகேஷன் ஒரு கமிட்டி இருப்பாங்க, அதை வந்து இவங்க எஸ்கேப் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் அந்த அடிஷனல் கலெக்டரோட ரூம் ஆக்குபை பண்ணிட்டு அங்க இருக்கிற சாமான்கள்லாம் எடுத்து தூக்கி போட்டாங்களாம் இவங்க.
சரி.
அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஒரு ரெவென்யூ இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு எனக்கு லெட்டர் ஹெட் கொடு, எனக்கு நேம் போர்டு பண்ணி கொடுன்னு போய் மிரட்டி இருக்காங்க இவங்க. இவங்க பண்ற இந்த அடாவடிக்கெல்லாம் இவங்க அப்பா, அவர் ஒரு ரிட்டையர்டு கலெக்டர், அவர் வேற சப்போர்ட் பண்ணியிருக்காராம். இந்த மாதிரி புகார் வந்த உடனே அந்த பூனே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சுகாஸ் திவாசே இவங்களை பத்தி சீஃப் செக்ரட்டரிக்கு கம்ப்ளைண்ட் எழுதியிருக்காரு. அதனால முதல் கட்டமா இவங்களை வந்து பூனேல இருந்து இன்னொரு வாஷம் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துக்கு மாத்திட்டாங்க. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் இது மேல மேல புகார் வந்த உடனே ஒரு நபர் விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க. இவங்க சர்டிபிகேட்டு, ஓபிசி சர்டிபிகேட்டு, இவங்களோட டிசபிலிட்டி எல்லாம் வெரிஃபை பண்றாங்க. அதனால அந்த குற்றம் நிரூபணம் ஆனால் இவருக்கு கிட்டத்தட்ட இவரை டிஸ்மிஸே பண்ணிடுவாங்க. அதனால அந்த விசாரணை அறிக்கைக்காக வெயிட் பண்ண. சாதாரணமா அல்பனுக்கு தான் பவுஷு வந்தா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. இவங்க ஏற்கனவே கோடீஸ்வரி, இவங்க ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சார், இத்துடன் இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
கண்டிப்பா. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.